This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th to May 31st.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech Biotechnology.
துளசி, அருகு, வெட்டிவேர், தர்பப்புல் இதை அவங்க கையில் அணிஞ்சுக்கிட்டு அவங்களே மூலிகை தீர்த்தம் பண்ணிட்டு வந்தாங்கனாலே பாப சாப தோஷம் போயிடும். பெண் சாபம், பெண் சாபமே விட வேண்டாம். வீட்டில் கண்ணீர் விட்டாலே போதுங்க, அது நம்மையும் நமது வம்சத்தையும் நமது பாரம்பரியத்தையும் பரம்பரையுமே துவம்சமாக்கும். தொழிலாளி சேவகன் என்ன பண்ணுவான்? ஐயோ நம்ம இவ்வளவு சம்பாரிச்சு கொடுக்குறோம், முதலாளி இவருக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு அவர் ஏங்குற போது அது சேவக சாபமாக மாறும். அதே போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லது வீட்டில் சண்டை, போட்டி, பொறாமை, தொழிலில் நஷ்டம், என்ன செஞ்சாலும் தோல்வி தான் வருது. கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, மனது அமைதி இருக்காது, புத்தி பேதலிச்சிரும். ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்னா, திருமணம் ஆகணும், குழந்தை பேர் வேணும், அல்லது வேறு ஏதேனும் தொழில் தொடங்குறோம், அல்லது அது நல்லா உற்பத்தி ஆகணும், பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா கிழக்கு முக தீபம், தெற்கு முக தீபம், பஸ்பம். எது பஸ்பம்? பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு, செய்வினை எல்லாம் பஸ்பம். அதாவது சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சைவம் அசைவம்னு பிரிக்கிறதே தப்புங்கிறாங்க. மண்ணு சாப்பிட்ட இந்த நான்வெஜ், மண்ணு சாப்பிட்ட நான்வெஜ்ஜை செடியினுடைய வேர் உரியுது. நான்வெஜ்ஜை உறிஞ்சுக்கிட்டு தான் இலை, காய், கனி, பூ, தாவரம், தானியம், எப்படி அவை மட்டும் அசைவம் அல்ல என்று சொல்ல முடியும்? ஆமா,
மூலிகை அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில வந்து சிக்கல்கள், இப்படி நிறைய இருக்கு இல்லைங்களா? இந்த மூலிகைகள் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துது, எதுக்கெல்லாம் நீங்க மூலிகை தரீங்க?
நாங்க வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு அங்க வர்றவங்களுக்கு என்ன பண்றோம், துளசி, அருகு, வெட்டிவேர், தர்பப்புல் இதை அவங்க கையில் அணிஞ்சுக்கிட்டு அவங்களே மூலிகை தீர்த்தம் பண்ணிட்டு வந்தாங்கனாலே பாப சாப தோஷம் போயிடும். பாப சாபம், சாபம்ங்கிறது 5 சாபம் இருக்கு. இது கண்ணுக்கு தெரியாது. அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாத்துக்குமே இருக்கும். மண் சாபம், மண்ணினால் ஏற்படும் சாபம். பெண் சாபம், பெண் சாபமே விட வேண்டாம். வீட்டில் கண்ணீர் விட்டாலே போதுங்க, அது நம்மையும் நமது வம்சத்தையும் நமது பாரம்பரியத்தையும் பரம்பரையுமே துவம்சமாக்கும். பெண் சாபம். வம்ச சாபம், வழி வழியா வந்துட்டு இருக்கிற சாபம். அதாவது நம்ம முன்னோர்கள் பொருளீட்டும் நோக்கத்துல ஏதேனும் செய்திருந்தாலும் நாம் ஒன்றும் செய்யாமல் இருக்க அவர்கள் ஈட்டிய சொத்துக்கு நாம் எப்படி வாரிசோ அவர்கள் செய்த பாவத்திற்கும் நம்ம தான் வாரிசு. இது வம்ச சாபம். நம்மகிட்ட வேலைக்கு இருக்கிறவங்ககிட்ட சரியான ஊதியம் கொடுக்காம குறைச்சு ஊதியம் கொடுத்துட்டு அதிக வேலை வாங்கும்போது அந்த தொழிலாளி சேவகன் என்ன பண்ணுவான்? ஐயோ நம்ம இவ்வளவு சம்பாரிச்சு கொடுக்குறோம், முதலாளி இவருக்கு நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு அவர் ஏங்குற போது அது சேவக சாபமாக மாறும்.
சத்ரு சாபம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே அண்ணன் தம்பி எல்லை தகராறு, வீட்டு தகராறு, சொத்து தகராறு, சண்டை கட்டிட்டு போயிடுவாங்க. அவங்க பின்னுவாங்க, வாரி தூத்துவாங்க. அப்படி தூத்துற போது அது சத்ரு சாபமாக, எதிரிகள் மட்டுமே அல்ல, நமது குடும்பத்திலே பிறந்தவர்கள் கூட நம்மை எதிரியாக கருதக்கூடிய ஒரு பக்குவத்தில் அந்த சாபம் வரும். இது பஞ்சமானுஷ சாபம். சாதாரண மக்களிலிருந்து அரசன் வரை, ஒரு நாட்டின் பிரதமர் வரை எல்லாத்துக்குமே இந்த சாபங்கள் இருக்கும். இதிலிருந்து விடுபடணும்னா சித்தர்களை வழிபடணும். அதனாலதான் சித்தன்மார் பதினெண்மர் சத்தியத்தின் வடிவமாவர், புலன் கடந்து அகம் தெளிந்து பூஜிப்போர் கருள் கொடுப்பார், மொழி கடந்த மோனநிலை இனி பிறவா முக்தி நிலை அத்தனையும் தந்திடுவார் சித்தன்மார் பதினெண்மர். அதனால சித்தர்களை வணங்கினாலே எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும். சித்தர்களுடைய ஆலயங்களுக்கும் சித்தருடைய பீடங்களுக்கும் சித்தருடைய ஜீவ சமாதிகளுக்கும் சென்று வணங்கினாலே எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதனால தான் நாங்கள் சித்த மார்க்கத்தை தோற்று வச்சிருக்கோம். ஒரு 6 சமயம் தான் இந்து மதத்தில் இருக்குது. ஆதித்யம், சூரியனை வழிபடும் ஒரு கூட்டம். இன்னைக்கும் பொங்கல் வைக்கிறோம், இயற்கையை வழிபடுறோம். காணபத்தியம், கணபதியை வழிபடும் ஒரு கூட்டம். விநாயகரை முழு முதற் கடவுளாக வழிபடும் ஒரு கூட்டம். அடுத்தது கௌமாரம், கௌமாரம் குமாரன், குமரக்கடவுள், முருகனை வழிபடும் ஒரு கூட்டம் இருக்கிறது. எனக்கு முருகன் தான் எல்லாம், முருகனே முழு முதற் கடவுள், எனக்கு வேற யாரும் வேண்டாம், முருகன் ஒன்றே போதும். அடுத்தது சைவம், எனக்கு ஈசனே சிவபெருமானே போதும், சிவபெருமான் தான் எனக்கு எல்லாம், அந்த சிவபெருமான் இல்லால் இந்த உலகத்தில் ஒண்ணுமே இல்லை என்று சிவபெருமானை வழிபடும் ஒரு கூட்டம் இருக்கிறது. அதே போல வைணவம், நெற்றியிலே நாமமிட்டு துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கொள்வார்கள். நாராயணா நாராயணா என்று அந்த பெருமாளை வழிபடும் ஒரு கூட்டம் வைணவம். அடுத்தது இதெல்லாம் வேண்டாம், எனக்கு அம்மன் மட்டும் போதும், சாக்கியம் என்று சொல்வார்கள். அம்மன் மட்டுமே போதும், அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கூட்டம். இதை எல்லாவற்றையும் நம்ம தாண்டி புதிதாக ஒரு சித்த மார்க்கத்தை உருவாக்கியிருக்கோம். சித்தம் என்றாலே பேரறிவு, பேரறிவாளர்கள் சித்தர்கள். அதாவது புறச்சடங்குகளிலிருந்து விடுதலை பெறணும், புற சடங்குகளிலிருந்து விடுதலையாகணும், ஆன்மாவுக்கு ஒரு அகக்குளியல் கொடுக்கணும் அப்படிங்கிறதா மூட பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலையாகி விஞ்ஞான ரீதியாக இந்த உலகத்துல என்ன இருக்கு, நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, அதை நம்ம எப்படி உடம்புல சமநிலையில் கொண்டு வர்றது. அதே போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லது வீட்டில் சண்டை, போட்டி, பொறாமை, தொழிலில் நஷ்டம், என்ன செஞ்சாலும் தோல்வி தான் வருது. இப்படி அரசியலில் சாதிக்க முடியல, உழைச்சு உழைச்சு பார்க்குறேன், எதுவுமே முடியல, கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, சாப்பிட முடியாது, நோய்.
கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, மனது அமைதி இருக்காது, புத்தி பேதலிச்சிரும். ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில இல்லை. அதை எப்படி சமநிலைக்கு கொண்டு வர்றதுங்கிறத சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த முத்திரை. பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில் இருந்தாலே நோய் நொடி ஓடிரும், பிரச்சனை தீந்துரும். எந்த நோயும் வராது, வந்த நோய் போய்விடும். எந்த பிரச்சனையும் வராது, வந்த பிரச்சனை போயிடும். அதுபோக பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், தாண்டு குணம், திருஷ்டி, இல்லை சாப்பாட்டில் அதை கலந்து வச்சுட்டாங்க, முச்சந்தியில் அதை வச்சுட்டாங்க, பூசணிக்காய் வச்சுட்டாங்க, நான் தெரியாமல் தாண்டிட்டேன், இப்படி என்ன விதமான எதிர்மறைகளாக இருந்தாலும் சித்தர்களை வணங்குகிற போதும், பஞ்சபூதத்தை நம்மோட வச்சுக்கிற போதும், இந்த உலகத்தில் உயர்ந்த சக்திகள் பஞ்சபூதம் தான். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். பஞ்சபூதத்தையே தன்னோடு கூட வைத்து கொண்டால் எதிர்மறைகள் எல்லாம் பட்டு தெரித்து துள்ளி குதித்து பயந்து ஓடிவிடும். அப்படிப்பட்டதுதான் இந்த முத்திரை.
சரி சார். இப்ப வீட்டுல வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் நிலை கொண்டு இருக்கணும் அப்படின்னா வீடு வந்து நல்லா பாசிட்டிவா இருக்கணுங்கும் போது வீட்டுல நம்ம எந்த மாதிரியான முத்திரைகளை பண்ணணும்?
வீட்டில் என்ன பண்ணணும்னா, பெண்கள் தீபம் போடுவாங்க, ஆண்களும் போடலாம், தொழிற்சாலையிலையும் போடலாம். ஒரு பெரிய தட்டம் எடுத்துக்கணும். கிழக்கு முகமாக ஒரு தீபம், மேற்கு முகமாக ஒரு தீபம், வடக்கு முகமாக ஒரு தீபம், தெற்கு முகமாக ஒரு தீபம், மையத்தில் ஒரு தீபம், கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் ஈசான்யம் பார்த்து ஒரு தீபம். கிழக்கு முகமாக தீபம் போட்டோம்னா உற்பத்தி பெருக்கம், குடும்பம் திருமணமாகணும், குழந்தை பேரு வேணும், அல்லது வேற ஏதேனும் தொழில் தொடங்குறோம், அல்லது அது நல்லா உற்பத்தி ஆகணும், பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா கிழக்கு முக தீபம் ஏத்தனம்னா இதெல்லாம் கிடைக்கும். அது கிழக்கு முக தீபம் வந்து உற்பத்தி பெருக்கத்தையும் கொடுக்கும். கௌசிக முனிவரை சப்தரிசி மண்டலத்துக்கே வணங்கியதற்கு சமம். மேற்கு முக தீபம் அமைதி, சாந்தம். அதாவது ஒரு தொழிற்சாலையில சண்டை கட்டிட்டு இருக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளேயே அடிக்கடி கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருக்கலாம். வீட்டுக்குள்ள அமைதி இருக்காது. அமைதி இருந்தா தானே எத்தனை பொருள் ஈட்டி வந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். சில பேர்த்துக்கு வெளியில போனா நல்லா இருக்கும், வீட்டுல நல்லா இருக்காது. சில பேர்த்துக்கு வெளியில நல்லா இருக்கும், வெளியில நல்லா இருக்காது, வீட்டுல நல்லா இருக்கும். இதற்கெல்லாம் பிரபஞ்ச மகாசக்தியினுடைய ஆற்றல் நாம் செல்லக்கூடிய இடத்துல சமநிலையில இல்லாட்டி எல்லாமே வந்துடும். மேற்கு முக தீபம் அமைதி சாந்தத்தை கொடுக்கும். ஸோ வீடு வசந்தமாயிரும். அமைதியாக தொழில் பண்ணனாலே, சண்டை சச்சரவு இல்லைனாலே அது ஓஹோன்னு அந்த கம்பெனி வளரும். வசிஷ்ட மகாமுனிவரை வணங்கியதற்கு சமம். வடக்கு முக தீபம் ஈர்ப்பு, கற்பனை. நாம, நம்ம குடும்பம், நம்முடைய வாரிசுகள், நாம் செய்து வரக்கூடிய தொழில் எல்லாமே ஈர்ப்புக்குரிய ஒன்றாகும். அட்ராக்டிவ் ஆயிடுச்சுனாலே சமுதாயம் இந்த கடையையோ அல்லது தொழிற்சாலையையோ எல்லாம் விரும்பும், வாங்குவாங்க. அதே போல கற்பனை, புதுசு புதுசாக ஒன்று தொடங்குவோம், வெற்றி மேலே வெற்றி குவிஞ்சிருக்கும், பொருளாதாரத்தில் மேம்பட்டு நிற்கலாம்.
தெற்கு முக தீபம் பஸ்பம். எது பஸ்பம்? பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு, செய்வினை எல்லாம் பஸ்பம். தீராத நோய்கள் பஸ்பம். வேண்டாத பழக்க வழக்கங்கள் பஸ்பம். வடக்கு முக தீபம் ஈர்ப்பு, கற்பனை, கௌதம முனிவரை வணங்கியதற்கு சமம். தெற்கு முக தீபம் பஸ்பம், வேண்டாதவை அனைத்தும் ஒதுக்கிவிட்டாலே எல்லாம் ஆனந்தமாயிடும். அது தெற்கு முக தீபம் சனகமா முனிவரை வணங்கியதற்கு சமம். மையத்துல ஏத்தனமே ஒரு தீபம், அது வந்து ஈசன் அருள் பொங்கும் இடமாக உங்க இடம் மாறிடும். இறையருள் பொங்கும் இடமாக மாறிடும். பிரம்மத்தினுடைய அருள் கருணை நிறைந்த இடமாக மாறிடும். அதனால மையத்தில் வைக்கிற தீபம் கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் ஈசானியம் பார்த்து வச்சிட்டோம்னா அந்த இடம் அமர்க்கலமாயிடும். இப்படித்தான் அதை தீபத்தை ஏற்றிட்டு ஓம் மகா பிரம்மமே நமகன்னு 3 முறை சொன்னோம்னாலே உங்களுக்குள்ள ஒரு ஒளிவட்டம் வந்துடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், 3 முறை சொல்லி பாருங்க, உங்களுக்குள்ள அந்த ஆரோ வரும். இறைவனுக்கு மட்டும்தான் பின்னாடி ஆரோ இருக்குதுன்னு சொல்லலை, உங்களுக்கும் அந்த ஆரோ வரும். கைகளை அப்படி வச்சுட்டு மூச்சை எடுத்துக்கிட்டு பாருங்க, புருவ மத்தியில் கவனத்தை வச்சுட்டு அடிநாபிலிருந்து ஓம்காரத்தை சொல்லி மகா பிரம்மமே நமகன்னு சொன்னாலே 1 இன்ச் ரேடியஸ்க்கு 3 முறை சொன்னாலே அந்த ஆற்றல் வந்துடும்.
வந்துரும். இப்ப இந்த தீபம் சொன்னீங்க இல்லையா, இது எந்த நாட்கள்ல வந்து ஏற்றணும்?
எல்லா நாட்களிலும், எல்லா நாட்களிலும் வசந்தம் உருவாகும்.
இது வெளியில வாசல், வீட்டுக்கு வெளியில வாசல்ல ஏத்தணுமா இல்ல வீட்டுக்குள்ளேயே வச்சு
வீட்டுக்குள்ளேயே, வீட்டுக்குள்ள வச்சாலே போதும். 4 திசைக்கும் 4 வந்துருச்சு. ஸோ எப்படிப்பட்ட பிரச்சனை எங்கிருந்து வந்தாலும் 4 திசைகளிலும் சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய அந்த தீபமானது எல்லா இருளையும் அகற்றிட்டு அருட்பெரும் ஜோதியுடைய பிரகாசத்தை பிரம்மத்தினுடைய அருட்கருணையில கொண்டு வரும்.
கொஞ்சம். இப்ப இந்த அரசு வேலை கிடைக்கணும், அரசு எக்ஸாம்ஸ் வந்து எழுதி இருக்கோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க, வேலை வாய்ப்பு நல்லா அமையணும், நீட் எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேருடைய கோரிக்கைகளும் கனவும் இதுவாவே இருக்கு. இப்படி இருக்கிறவங்களும் இந்த பூஜையை நம்ம பண்ணும் பொழுது சரியாகுதா?
இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணனா திடம் சித்தமானால் எல்லாம் வெற்றி நிச்சயம். ஆமா, திடம் சித்தமானால், ஒன்றையே பிடித்து கொண்டிருந்தால், சித்தர்களைனா சித்தர்களையே வழிபட்டுட்டு இருக்கணும். அவங்க விடாம நீங்க ஒண்ணுமில்லை, மகாபிரம்மே நமகன்னு இந்த தீபத்தை போட்டு பாருங்க. 100 நாட்களில் உங்க 108வது நாள்ல கண்டிப்பாக நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை சாதிக்கும் வல்லமையை பரபிரம்மம் உங்களுக்கு கொடுத்து விடும். இறையாற்றல் உங்களுக்குள்ள வந்துடும். பிரபஞ்ச மகாசக்தியானது 1 இன்ச் லேயர் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற போது ஒரு 9 மீட்டர் ரேடியஸ்க்கு நீங்க நடந்தா அந்த ஆர்வம் உங்களோட வரும். சூப்பரா இருக்கும். நீங்க ஈர்ப்புக்குரியவராக மாறுவீங்க. எங்க போனாலும் காரியத்தை ஜெயிச்சுட்டு முடியும்.
சித்தர்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது சித்தருடைய வழிபாடுகள் அப்படின்னு இருக்கும்போது எந்தவித தீட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப இந்த பூஜை, விளக்கு பூஜை எல்லாம் பண்ணும் பொழுது நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது, வீட்டுல வந்து தீட்டு இருக்கக்கூடாது, வீடெல்லாம் வந்து ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கணும், அப்படி ஏதாவது வழிமுறைகள் இருக்கு?
அதாவது சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சைவம் அசைவம்னு பிரிக்கிறதே தப்புங்கிறாங்க. இப்ப எதெல்லாம் சைவம்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்.
நம்ம ஜென்ரலா பார்த்ததே வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து சைவம்னு சொல்லுவோம், மாமிசங்கள் எல்லாம் அசைவம்னு.
அதாவது ஒரு உயிரை கொன்று அந்த உடலின் கரியை எடுத்து இந்த கரியை வளர்க்கறது சாப்பிட்றதுக்காக சொல்றது அசைவம்னு சொல்றோம். இப்ப சித்தர்கள் சொல்லக்கூடிய பார்வையில் பார்த்தீங்கன்னா இப்போ வெஜிடபிள் ஒன்றும் இல்லைங்க. பூமியின் மேற்பரப்பில் எண்ணிலடங்கா கோடிக்கணக்கான உயிர்கள் வாழ்கின்றன. இந்த கோடிக்கணக்கான உயிர்களும் இறுதியில் எங்கே போகுது? மண்ணுக்கு தான் வருது. இப்போ நம்ம இறந்துடுறோம், மண்ணுக்குள்ளே புதைக்கிறாங்க. 4 மாதம் கழித்து பார்த்தோம்னா நம்ம உடம்பு அங்கே இருக்குமா? இருக்காது. மண் சாப்பிட்ரும், வெறும் எலும்பு தான் இருக்கும். யானை, குதிரை, கழுகு, பருந்து என கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி எதாக இருந்தாலும் மண்ணுக்குள்ளே போய் மண்ணுக்குள்ளே ஐக்கியமாயிடும். சரிங்களா? மழை பெய்யுது, அப்படியே விதைக்கிறீங்க, காய்கறிகள் தானியங்களை விதைக்கிறீங்க, அது முளைச்சு வருது. மண்ணு சாப்பிட்ட இந்த நான்வெஜ்ஜு, மண்ணு சாப்பிட்ட நான்வெஜ்ஜை செடியினுடைய வேர் உரியுது. நான்வெஜ்ஜை உறிஞ்சுக்கிட்டு தான் இலை, காய், கனி, பூ, தாவரம், தானியம். எப்படி அவை மட்டும் அசைவம் அல்ல என்று சொல்ல முடியும்? புரியலைங்களா நான் சொல்றது? வேரின் மூலமாக தாவரம் நான்வெஜ்ஜை உறிஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் அது கெளுத்தியா இருக்குது என்றால் தாவரங்களும் நான்வெஜ் தானே. நான்வெஜ்ஜை சாப்பிடக்கூடிய ஒன்று எப்படி சைவமாகும்? ஆக சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்தில் எல்லாமே ஒன்று தான், ஒன்றை சுற்றி ஒன்று இருக்கிறது. அவரவர்கள் விருப்பப்படி அவரவர்கள் வாழலாம். நம்ம மனம் சாத்வீகமாக இருக்கணும்னா நம்ம இறந்த உடல்கள் வேண்டாம். இறந்த உடல்கள் துர்நாற்றம் அடிக்கும். எலி செத்து போச்சு, கெட்ட வாசனை போகவே முடியாது. மனுஷன் செத்து போயிட்டான், அதை விட கொடிய நாற்றம் உள்ளே போக முடியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இறந்த உடல்களை, பிணத்தை எடுத்து அறுத்து கூறு போட்டு, சிக்கன் மட்டன் எடுத்து கூறு போட்டு அந்த கெட்டு போன வாசனையை மறைக்கிறதுக்காக மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அரைச்சு மேலே பூசுனா அந்த துர்நாற்றம் மாறி போயிடும். இறந்த உடல்களை மண்ணிலே புதைப்பார்கள். வயிறு என்ன சுடுகாடா பிதைப்பதற்கு? ஆக அப்படிப்பட்ட உணவு வேண்டாம். சாத்வீகமாக இருந்தால் எல்லாமே நல்லதுதான். ஒரு உயிரை கொன்று ரத்தத்தை சிந்த வைத்து துடிதுடிக்க கொலை செய்து அதன் பிறகு அந்த கறியை எடுத்து சாப்பிட்டு இந்த கறியை வளர்க்கணுங்கிறது இல்லை. ரத்தம் சிந்தாத எல்லா உயிர்கள் இருக்கிறது. தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இவற்றையெல்லாம் சாப்பிட்டு மேன்மை அடையலாம். ஆக வெஜ்ஜு நான்வெஜ் என்று பிரிக்க வேண்டாம் என்றுதான் சித்தர்கள் சொல்றாங்க.
சித்தர்களுடைய கருத்துகள், சித்தர்களுடைய வழிபாடு முறைகள், அவங்களை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் எனக்கு கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
உங்கள் குடும்பம் ஆள்வோல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி 16 விதமான செல்வங்கள், கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, நோய் நொடியில்லாத தேகம், மாளாத வார்த்தை, தாளாத கீர்த்தி, துன்பமில்லாத வாழ்வு, கோணாத கோன், குறையாத நிதியம், அறிவுடைய மக்கள் பேறு, அன்பான இல்வாழ்க்கை, அசையா மன உறுதி, இளைக்காத ஈகை குணம், பிரம்மத்தின் அருள் கருணை, சித்தர்களினுடைய பேரருள் கடாட்சம் ஆகிய 16 செல்வங்களும் பெற்று எல்லோரும் என்றென்றும் இன்புற்று வாழ்க, வளர்க, உயர்க. நன்றி அம்மா, வணக்கம்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th to May 31st.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech Biotechnology.